வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில் நாங்கள் இந்த காப்போதா சாதாரண தர வகுப்பு மாணவர்களுக்காக தான் இந்த வகுப்பு நடைபெறுகிறது. இன்றைய வகுப்பில் நாங்கள் இந்த தரம் பத்து, அதாவது அலகு ஏழில தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள், நான் சுருக்கமாக அந்த தலைப்பை போட்டிருக்கிறேன். தரம் பத்துல இருக்கிற வரலாறு பாடத்துல அலகு ஏழுக்குரியது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் என்ற விடயத்துல வார முக்கியமான குறிப்புகளை மட்டும் பார்ப்போம். அதுவும் பரீட்சைக்கு உதவக்கூடிய விதத்துல பாடத்தை முழுவதையும் கற்பிக்காமல் இலகுவான பகுதிகளை நாங்கள் இலகுவாக நீங்கள் கற்று விளங்கக்கூடிய பகுதிகளை பார்ப்போம். நீங்க இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாருங்க, இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அதாவது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் அழகின்ற பெயரை நான் சுருக்கமாக இப்படி போட்டிருக்கிறேன். அப்ப இதுல நாங்கள் முதலாவது வந்து தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் எவை என்றது முதல் தெரியணும். அதாவது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் ஒன்று தம்பதெனிய, இரண்டு யாப்பகுவ, மூன்று குருநாகல், நான்கு கம்பளை, ஐந்து கோட்டை. இவைதான் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் ஐந்தும் இருக்கிறது. நான் அது பிறகு இலங்கை படத்துல உங்களுக்கு அந்த ஐந்து ராசதானிகளையும் குறித்து காட்டுவேன். அப்ப இதுல வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். முதலாவது வந்து இப்ப தம்பதெனிய ராசதானியை எடுத்தோம்னு சொன்னா இந்த ராசதானிகளுக்கண்டு இவை வந்து தென் இலங்கையின் தென்மேற்கு திசையில உருவாக்கப்பட்டதால அல்ல தோற்றம் பெற்றதால தான் நாங்கள் இதை தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் என்று சொல்றோம். இப்ப இலங்கையினுடைய புராதன தலைநகரம் இதற்கு முதல் அனுராதபுரம் இருந்தது. இலங்கையின் புராதன தலைநகரம் அதாவது அனுராதபுரம். அனுராதபுரத்துக்கு அடுத்ததான தலைநகர் புலனறுவை. பிறகு புலனறுவைக்கு பிறகுதான் இந்த ஐந்து ராசதானிகளும் தோற்றம் பெறுகிறது. ஏன்னு சொன்னா அதாவது கலிங்க மாகனினுடைய படையெடுப்பால, அதாவது வந்து புலனறுவை மீது கலிங்க மாகன் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்தி இருநூற்றி பதினைந்துல படையெடுத்தவன். அப்ப அதால மக்கள் என்ன செய்தார்கள் சொன்னால் புலனறுவையில வாழ்ந்த ம மக்கள் இந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்தார்கள். இலங்கையினுடைய தென்மேற்கு பிரதேசம் நோக்கி இடம்பெயர்ந்தார்கள். அந்த இடப்பெயர்வில அந்த ராசதானிகள்லாம் இவை. ஒன்று தம்பதனிய, யாப்பகுவ, குருநாகல், மற்றது கம்பளை, கோட்டை. அப்ப இவற்றுக்கு பழைய பெயர்களும் இருக்கின்றது. இப்ப பகுதி ஒன்றுல கேட்கலாம். இப்ப தம்பதனியன்னு சொன்னா அதற்குரிய ஒரு பழைய பெயர் வந்து ஜம்பு தோணிபுர என்று சொல்றான். தம்பதனிய ஜம்பு தோணிபுர. அத மாதிரி யாப்பகுவவை நாங்க எடுத்தோம்னு சொன்னா சுபபர்வதபுரம். யாப்பகுவவுக்கு சுபபர்வதபுரம் என்று சொல்லலாம் பழைய பெயர். அதே போல மூன்றாவது குருநாகலுக்கு பழைய பெயர் வந்து அத்துகல் அத்துகல் புற அத்துகல்யபுரம் என்று சொல்றான்.
அதே போல கம்பளைக்கு கங்கா ஸ்ரீபுர அல்ல கங்க ஸ்ரீபுர என்று சொல்றோம், கம்பளையினுடைய பழைய பெயர். அதே மாதிரி கோட்டையை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரம் என்று சொல்லி சொல்றோம். அப்ப இப்படி ஐந்து ராசதானிகளுக்கும் இந்த பழைய பெயர்களும் காணப்படுகின்றது. அப்ப இப்ப நாங்கள் பார்ப்போம், இதுல போடப்பட்ட தலைப்பு ராசதானிகளும் அந்த ராசதானிகளை ஆட்சி செய்த ராஜ்ய மன்னர்கள் ஆவர். இப்ப இந்த ஐந்து ராசதானிகளையும் யார் யார் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள்? முதலாவது பார்ப்போம் தம்பதெனியா. தம்பதெனியாவை ஆட்சி செய்த முதலாவது மன்னன் யார் என்று சொன்னால் மூன்றாம் விஜயபாகு என்று சொல்றோம், முதல் மன்னன். அப்ப அப்படி என்று சொன்னால் இந்த தம்பதெனியாவை ஆட்சி செய்த இறுதி மன்னன் யார் என்று சொன்னால், இது நான் ஒழுங்குமுறை போடையில நாலாம் விஜயபாகு தான் இறுதி மன்னன். முதல் மன்னன் மூன்றாம் விஜயபாகு. அதே போல தம்பதனிய ராசதானியை ஆட்சி செய்த இறுதி மன்னன் நாலாம் விஜயபாகு. அப்ப முதல் தம்பதனியாவை ஆட்சி செய்த மன்னர்கள் இவ்வளவு பேரும் ஆட்சி செய்திருக்கிறார். ஒன்று மூன்றாம் விஜயபாகு, இரண்டாம் விஜயபாகு, நாலாம் விஜயபாகு, அதே போல முதலாம் புவனேக பாகு. அப்ப இங்க நாங்கள் முதல் மன்னன் மூன்றாம் விஜயபாகு, இறுதி மன்னன் நாலாம் விஜயபாகு. அடுத்த ரெண்டாவது யாப்பகுவ. யாப்பகுவை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா அந்த ராசதானியை ஆட்சி செய்த மன்னர்கள் ஒன்று முதலாம் புவனேக பாகு, இரண்டு மூன்றாம் பராக்கிரம பாகு. அப்ப யாப்பகுவாவை ஆட்சி செய்த முதல் மன்னன் யார் என்று கேட்கலாம் பகுதி ஒன்றில. முதலாம் புவனேக பாகு என்று எடுக்கிறோம். அப்படி என்றால் இறுதி மன்னன் யார்? மூன்றாம் பராக்கிரம பாகு. அப்ப இதுல முதல் மன்னனும் இருக்கு, இறுதி மன்னனும் இருக்கு. ஒன்று முதலாம் புவனேக பாகு முதல் மன்னன், இறுதி மன்னன் மூன்றாம் புவனேக மூன்றாம் பராக்கிரம பாகு. அடுத்த மூன்றாவது ராசதானி குருநாகல் ராசதானி. அப்ப இங்க முதல் ஆட்சி செய்த மன்னர்கள் யாருன்னு பார்ப்போம். ஒன்று ரெண்டாம் புவனேக பாகு, அதே போல ரெண்டாவது நாலாம் பராக்கிரம பாகு, அதே போல மூன்றாவது மூன்றாம் புவனேக பாகு, நான்காவது ஐந்தாம் விஜய பாகு. அப்ப இவை வந்து இந்த குருநாகல் ராசதானியை நாலு மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கிறார். அப்ப அப்படின்னு சொன்னா இதுல குருநாகல் ராசதானியை ஆட்சி செய்த முதல் மன்னன் இரண்டாம் புவனேக பாகு, இறுதி மன்னன் ஐந்தாம் விஜயபாகு. அப்ப முதல் மன்னன் இரண்டாம் புவனேக பாகு, இறுதி மன்னன் ஐந்தாம் விஜயபாகு. அதே போல கம்பளை ராசதானி, இதை வந்து ஆட்சி செய்த மன்னர்கள், இதனுடைய பழைய பேர் கங்க சிறிபுர. அப்ப முதல் மன்னன் நாலாம் புவனேக பாகு, அப்ப அதுக்கு பிறகு ஐந்தாம் பராக்கிரம பாகு, அதே போல மூன்றாம் விக்கிரம பாகு, அதே போல நாலாவது ஐந்தாம் புவனேக பாகு. அப்ப இவையெல்லாம் கம்பளையை ஆட்சி செய்த ராசதானி மன்னர்கள். இப்ப ஒரு பகுதி ரெண்டுல கூட கேட்கலாம், கம்பளை ராசதானியை ஆட்சி செய்த மூன்று மன்னர்களை குறிப்பிடுக. அப்ப ஒன்று நாலாம் புவனேக பாகு, இரண்டு ஐந்தாம் பராக்கிரம பாகு, மூன்று மூன்றாம் விக்கிரம பாகு, நான்கு ஐந்தாம் புவனேக பாகு. அப்ப அப்படின்னு சொன்னா இந்த கம்பள ராசதானியை ஆட்சி செய்த முதல் மன்னனார் நாலாம் புவனேக பாகு. அதே போல இறுதி மன்னனார் என்று சொன்னா ஐந்தாம் புவனேக பாகு. அப்ப இதுல இந்த ராசதானியில நான் ஒன்றெண்டு போட்ட இலக்கம் முதலாவதாக ஆட்சி செய்த மன்னன். இதுல கடைசியா இருக்கிற மன்னன் இறுதியாக ஆட்சி செய்த மன்னன். அத மாதிரி கோட்டை ராசதானி. அப்ப இந்த கோட்டை ராசதானியில ஆட்சி செய்த மன்னர்கள். அப்ப இதுல வந்து முதல் மன்னன் ஆறாம் பராக்கிரம பாகு. இதுல நான் முதலாவதா போட்ட மன்னர்கள் எல்லாம் முதல் மன்னர்கள். ஒவ்வொரு ராசதானியிலும் ஒன்றண்ட இலக்கத்துக்கு நேரே இருக்கிறதெல்லாம் முதல் மன்னர்கள். அதற்கு பிறகு ரெண்டாவது கோட்டை ராசதானியில ஜெயபாகு, அவன் குறுகிய காலம்தான் இந்த கோட்டை ராசதானியை ஆட்சி செய்திருக்கிறான். மூன்றாவது ஆறாம் புவனேக பாகு, அவனுக்கு இன்னொரு பேர் சப்புமல் குமரன். நாலாவது பண்டித பராக்கிரம பாகு. இந்த பண்டித பராக்கிரம பாகு ஏழாம் பராக்கிரம பாகுன்னு சொல்றது. அதே போல ஐந்தாவது எட்டாம் வீர பராக்கிரம பாகு, ஆறு தர்மபாலன். அப்ப அப்படின்னு சொன்னா இந்த கோட்டை ராசதானின முதல் மன்னன் ஆறாம் பராக்கிரம பாகு, இறுதி மன்னன் யாருன்னு சொன்னா தர்மபாலன். அப்ப இதுல வந்து முதலாவது ஆறாம் பராக்கிரம பாகு கோட்டையை ஆட்சி செய்த முதல் மன்னன். அதே போல கோட்டை ராசதானியை ஆட்சி செய்த இறுதி மன்னன் யாருன்னு சொன்னால் தர்மபால மன்னன். அப்ப இவ்வளவு மன்னர்களும் கோட்டை ராசதானிக்கு உரியவர்கள். அப்ப இதுல எங்களுக்கு வந்து அநேகமா எல்லாம் முதல் மன்னரை நான் போட்டிருக்கிறேன். இந்த தம்பதனியாவில மட்டும்தான் இந்த ஒழுங்குமுறை மாறி இருக்கு. அதாவது தம்பதனியாண்ட முதல் மன்னன் மூன்றாம் விஜயபாகு, அதே போல இறுதி மன்னன் நாலாம் விஜயபாகு. அப்ப இதுல வந்து நாலு மன்னர்கள் ஆட்சி செய்திருக்கணும். ஆனா இறுதி மன்னன் நாலாம் விஜயபாகு. இதுல அந்த ஒழுங்குமுறை மாறி இருக்கு. மற்றபடி எல்லாவற்றிலையும் முதல் மன்னன் கடைசி மன்னன் சரியாத்தான் இருக்கு. யாப்பகுவா முதல் மன்னன் முதலாம் புவனேகபாகு, இறுதி மன்னன் மூன்றாம் பராக்கிரம பாகு. அதே மாதிரி குருநாகலண்டா முதல் மன்னன் இரண்டாம் புவனேகபாகு, இறுதி மன்னன் ஐந்தாம் விஜயபாகு. கம்பளை முதல் மன்னன் நாலாம் புவனேகபாகு, இறுதி மன்னன் ஐந்தாம் புவனேகபாகு. கோட்டை முதல் மன்னன் ஆறாம் பராக்கிரம பாகு, இறுதி மன்னன் தர்மபாலன். அப்ப ஆகவே இந்த ராசதானிகளும் அதனை ஆட்சி செய்த மன்னர்களும் என்ற ஒரு தலைப்பில் நான் இன்றைக்கு இந்த பாடத்தை போட்டிருக்கிறேன். அப்ப இந்த ராசதானிகளுடைய பழைய பெயர்களும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது தம்பதனியாவை ஜம்புதோணிபுரம்னு சொல்றோம். அதே போல யாப்பகுவை சுபபர்வதபுரம், குருநாகல் அத்துகல் புர புரம் அத்துகல்யபுரம், கம்பளை கங்க ஸ்ரீபுர, அதே போல கோட்டை ஸ்ரீ ஜெயவர்த்தன புர. அப்ப இவை வந்து தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகளுடைய பெயர்களும் இந்த ராஜ்ய மன்னர்களும் இதுல தந்திருக்கின்றேன். அடுத்த வகுப்புல இதனுடைய இந்த ராசதானி தொடர்பான தகவல்கள் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறவாதீங்க. நன்றி.